ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி உங்களுக்காக ஒரு அருமையான ஒரு பாடல் பாடுறேன். இந்த பாடல் இடம்பெற்ற படம் கல்யாண பரிசு. இது 1959ஆம் ஆண்டு வெளிவந்தது என்று நினைக்கிறேன். அது எப்படிங்கிறது உண்மையானது எதுங்கிறது எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் இந்த பாடலை பாடியவர் வந்து பி. சுசிலா அம்மா. மேலும் வந்து இந்த பாடலுக்கு இசையமைத்தவர் AM. ராஜா ஐயா அவர்கள். அதுக்கப்புறம் வந்து இந்த பாடலை எழுதியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். ரொம்ப அற்புதமான பாடல், வரிகள் வந்து ரொம்ப அருமையான வரிகள். இந்த பாடல் வந்து ஏற்ற இறக்கங்களோட சுசிலா அம்மா அவ்வளோ அழகாக பாடியிருப்பாங்க. இந்த பாடலுக்கு ஓரளவுக்கு நான் பாடியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சதுன்னா கேட்டு பாருங்கள், கேட்டு பாருங்கள். உங்களுக்கு அவண்டி பெஸ்ட்டு விஷஸ் சொல்லி இந்த பாட்டை பாடியிருக்கேன். கேட்குறவங்கெல்லாம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
உன்னை கண்டு நான் ஆட, என்னை கண்டு நீ ஆட, உல்லாசம் பொங்கும் இன்ப தீபாவளி. ஊரெங்கும் மகிழ்ந்து ஒன்றாக கலந்து உறவாடும் நேரமடா, உறவாடும் நேரமடா. உன்னை கண்டு நான் ஆட, என்னை கண்டு நீ ஆட, உல்லாசம் பொங்கும் இன்ப தீபாவளி. ஊரெங்கும் மகிழ்ந்து ஒன்றாக கலந்து உறவாடும் நேரமடா, உறவாடும் நேரமடா. கன்னத்தில் ஒன்னே ஒன்று கடனாக தாடா, கண்ணுக்குள் விளையாடும் கலையே நீ வாடா. கன்னத்தில் ஒன்னே ஒன்னே கடனாக தாடா, கண்ணுக்குள் விளையாடும் கலையே நீ வாடா. எண்ணத்தில் உனக்காக இடம் நான் தருவேன், எண்ணத்தில் உனக்காக இடம் நான் தருவேன். எனக்கு இனி நீ என்னென்ன தருவாய்? வல்லமை சேர நல்லவனாக வளர்ந்தாலே போதுமடா, வளர்ந்தாலே போதுமடா. உன்னை கண்டு நான் ஆட, என்னை கண்டு நீ ஆட, உல்லாசம் பொங்கும் இன்ப தீபாவளி. ஊரெங்கும் மகிழ்ந்து ஒன்றாக கலந்து உறவாடும் நேரமடா, உறவாடும் நேரமடா.
சித்திர பூ போலே சிதறும் மத்தாப்பு, தீயேதும் இல்லாமல் வெடித்திடும் கேப்பு. சித்திரை பூ போலே சிதறும் மத்தாப்பு, தீயேதும் இல்லாமல் வெடித்திடும் கேப்பு. முத்திரை பசும் பொன்னே ஏன் இந்த சிரிப்பு, முத்திரை பசும் பொன்னே ஏன் இந்த சிரிப்பு. முகமோ மலரோ இது என்ன ரசிப்பு, மின்னொளி வீசும் உன்னெழில் கண்டால் வேறென்ன வேணுமடா, வேறென்ன வேணுமடா. உன்னை கண்டு நான் ஆட என்னை கண்டு நீ ஆட உல்லாசம் பொங்கும் இன்ப தீபாவளி. ஊரெங்கும் மகிழ்ந்து ஒன்றாக கலந்து உறவாடும் நேரமடா, ஆ உறவாடும் நேரமடா.
Thank you. இந்த பாடல் வந்து சுசிலாம்மா பாடினது. இதில் வந்து நிறைய ஏற்ற இறக்கங்கள் இருக்குது. நானும் வந்து ஓரளவுக்கு பாடியிருக்கேன். பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.